அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது புஷ்கர் சந்தையோடைய இன்றைய நிலவரம் தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து குதிரைகள் வந்திருக்கு. முதலாவதாக பார்த்துட்டு இருக்க குதிரை வந்து நல்ல ஸ்ட்ரக்சரில் நல்ல தொழிலில் இருக்கக்கூடிய குதிரை. சுழி பார்த்திங்கன்னா கன்னிக்கட்டு வந்திருக்கு. நம்ம வந்து 9 சுழி மட்டும் பார்த்து எடுக்கிறனால இந்த குதிரையை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். இந்த குதிரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. ஆனால் விலை அனுசரித்து கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த சந்தைக்கு எத்தனை குதிரைகள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஓரளவு பார்க்க இருக்கோம். இங்கே குதிரை வாங்கலைன்னா எங்கேயுமே குதிரை வாங்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு பெருங்கடல் அப்படின்னு சொல்லலாம் இந்த இடத்துல. விலைவாசி வந்து கூட சொன்னாலும் கூட நம்ம இறுதி நாட்களில் ஓரளவுக்கு விலை பேசி அனுசரித்து கொடுக்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுழி சுத்தமான குதிரைகள் நம்ம வந்து எடுக்கணுன்னா கொஞ்சம் அதிக பட்ஜெட் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வரக்கூடிய குதிரைகளில் 100 குதிரைகளில் ஒரு குதிரை 2 குதிரை தான் வந்து நமக்கு சுழி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ குதிரைகள் பார்த்தாலும் கூட இதில் வந்து சுழி சுத்தமான குதிரைகள்ங்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. இந்த கருப்பு குதிரை கூட நம்ம பார்த்தோம், கேட்டோம். 4 லட்ச ரூபா சொன்னாங்க இந்த கருப்பு குதிரை, பெண் குதிரையை. பட் வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க, அதனால் அந்த விலை சொல்கிறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா சுழியில் வந்து தீஸ்கட்டு மாறி இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து சுழி பார்த்து எடுக்கணுன்னா நம்ம வந்து ரொம்ப மெனக்கட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய குதிரைகள் இல்லை, சுழி சுத்தமாக இல்லாதனால நம்ம ரொம்ப ரொம்ப பொறுக்கி தான் வந்து குதிரைகளுக்காக எடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் வந்து உங்கள் யாருக்காச்சும் குதிரை தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ப்ரொசீஜர் வந்து உறுதியாக எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இங்கே சர்வீஸ் பண்ணுறோம். ஸோ அதனால தான் உறுதியாக எனக்கு இந்த பட்ஜெட்டில் வேணும், ஒரு 1 லட்ச ரூபாவில் வேணும், இல்லை 75,000 ரூபாவில் வேணும், இல்லை 1.5 லட்சம் வேணும், இல்லை நல்லா லைனேஜாக பாருங்கள், 2.5 3 ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம இங்கே சர்வீஸ் பண்ணலான் இருக்கோம். அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அவங்க பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய குதிரைகளை ஃபோட்டோ எடுத்து போடுவோம். அது மட்டும் இல்லாமல் அது ஓகே, அவங்க ஃபோட்டோஸில் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் எந்த குதிரை ஓகே சொல்கிறாங்களோ அந்த குதிரைக்கு வந்து டீட்டெயில்டு வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னா ஃபுல் பணம் கட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த குதிரையை ஏற்றிட்டு வரலாம். ஸோ நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு நல்ல தரமான குதிரையை நம்ம தேடி எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த புஷ்கர் பயணத்தோடைய முக்கிய நோக்கம். இந்த குதிரையும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு தீஸ்கட்டு, ஒரு சைடு மஸ்துவம். நல்ல குதிரை, தவமணி இருக்குது, நெத்தி சுழி டாப்பில் இருக்குது. சுழியே நான் பார்க்க மாட்டேன், எப்படி இருந்தாலும் நான் குதிரை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக நல்ல குதிரைங்களை இங்கே எடுத்துக்கலாம்.
சுழி சுத்தமாக பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இதுவுமே நல்ல குட்டி தான், நெத்தி சுழி இறக்கமாக போச்சு. ஸோ இந்த குதிரையெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டு விலைவாசி கேட்டதுக்கு 4.5 லட்ச ரூபா சொன்னாங்க. எல்லாமே வந்து விலைகள் வந்து கூடுதலாக சொன்னால் கூட நம்ம வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விலை சொன்னீங்கன்னா அந்த விலையில நம்ம வந்து பேசி எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது, 10,000 ரூபா 20,000 ரூபாலையுமே கூட குதிரைகள் வந்து இங்கே வந்து எல்லா பட்ஜெட்லேயும் கிடைக்கிது. கம்மியான பட்ஜெட்லேருந்து கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய பட்ஜெட் வரைக்கும் குதிரைகள் கிடைக்கிது. ஒரு கடல் மாதிரி. குறிப்பாக வந்து பெண் குட்டிகளும் அதிகமாக வந்திருக்கு, ஆண் குட்டிகளும் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ட்ராவல் பண்ணும்போது நம்ம லாங் ட்ராவலுங்கிறனால கொஞ்சம் பெரிய குட்டிகள் 6 மாதத்துக்கு மேலே இருக்க குட்டிகள் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். ரொம்ப சின்ன குட்டிகள் வந்து 2000 கிலோமீட்டர் கொண்டு வர முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா ஆரம்ப விலை வந்து 75,000 ரூபாலேருந்து நம்ம குட்டி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். குதிரைகள் வந்து 1 ரூபாலேருந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அவங்க கஸ்டமர் கேட்கக்கூடிய குதிரையை நம்ம விலை பேசி முடிக்கிறோம். இந்த ரெண்டு குட்டியுமே பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டியும் சேர்த்து 90,000 ரூபா சொல்கிறாங்க. ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு குதிரை குட்டிக்கு வந்து குடமேல் குடை கிடக்குது, சிவப்புல சட்டை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பேசி அனுசரித்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கேட்குறவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். பட் ஆனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொண்டு வரது வந்து நமக்கு சிரமம், ரொம்ப தூரம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாகிருச்சு. இன்றைக்கி நாளைக்குள்ளே நல்லா குதிரைகள் வந்து எடுத்துடலாம். அந்தளவுக்கு கடல் மாதிரி இருக்குது. குதிரைகள் வந்து அதிகமாக வந்திருக்கு இந்த முறை. அதே மாதிரி விலைவாசியும் பார்த்திங்கன்னா இந்த பெண் குதிரைக்கு வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த குதிரை இது வந்து குட்டி தான், இன்னும் வந்து பெரிய குதிரையாக வளரும் இது. ஸோ உங்களுக்கு எதுவும் குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.